வளையல் கொண்டு வந்தேன் அம்மா, வளையல் போடலையோ, வளையல் வாங்கலையோ, வஞ்சி மாறே வளையல் வாங்கலையோ.
வேண்டாம் ஐயா.
வளையல் கொண்டு வந்தேன் அம்மா, வளையல் போடலையோ.
போடல நீங்க.
தங்க வளையல் லட்சம் பொன் பெறுமே, அடி தங்க மகளே உன் கைக்கு பொருத்தமே, கொஞ்சம் கையை நீட்டு.
தங்கத்தை பார்த்து மயங்குபவள் நான் அல்ல.
கொஞ்சம் கையை நீட்டு போட்டு விடுற எஞ்செஞ்சோமே, உன் கையை நீட்டு.
அது ஃபர்ஸ்ட் என் சைஸ் இல்ல, அது தங்கமும் இல்லை. அரச்சலூர் மாடுக்கு பத்துற மாதிரி தெரியுது.
லட்சம் பொன் பெறும் அம்மா.
லட்சம் பொன் பெற்றாலும் இது என் கைக்குள் கூடாது.
வேண்டாமா வளையல்?
வேண்டாம்.
தோழி வாம்மா, கொஞ்சம் சொல்லு, எடுத்து சொல்லு. இப்படிப்பட்ட வளையல் கிடைக்காதம்மா. நான் காட்டுக்குள்ள எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தேன்னு தெரியுமா? கொஞ்சம் சொல்லு, வா, அப்படி வா.
பிளாட்டினமாக இருந்தால் கூட சற்று யோசிக்கலாம்.
வளையலை போட்டு பார்.
ஐயா கூறுவது.
தோழி, வளையலை போட்டு பார். கையில வாங்க, போடு.
தோழி, அதை அவரிடமே கொடுத்து விடு.
கைக்கு பொருந்தாது என்று வள்ளி சொல்லுகிறாள்.
அது கவரிங் வளையல்.
இங்க பாரம்மா, கைக்கு பொருந்தாது என்று வள்ளி சொல்லுகிறாள். கொஞ்சம் நீ போட்டு பார். உனக்கு என்ன வெக்கம்? சரி நானே. கையை நீட்ட சொல்லு, கையை நீட்ட சொல்லு, நானே போட்டு பார்க்குற வளையல். கையை பிடிக்கம்மா.
வயசு பொண்ணு கையை பிடிக்கக்கூடாதுங்க ஐயா, தெரியாதுங்களா? வயசாகி போச்சுங்களே.
நான் வளையல்காரனம்மா, நான் பிடிக்க மாறு பிடிக்கிறது. வளையல்காரன்னு ஜோசிகாரன்னு ரெண்டு பேரும் கையை பிடிச்சி தான் பார்ப்பாங்க. அதனால கையை நீட்டலாம், நீட்டு. அது கையை கூட புடி. தள்ளு உள்ள தள்ளு.
அதுக்கு மேல் தள்ளினா வளையல் உடஞ்சிரும். வளையல் ஓனர் அடிச்சு போடுவாங்க.
வளையல் ஆறுது எனக்கு கழட்டி கொடுத்தது. வா சாமி வா, எதுக்கு வாங்கிக்காயா, வளையலுக்கு உடஞ்சு போனா வம்பா போயிடும். வளையல் வாங்கலையோ வஞ்சி மாறே, வளையல் வாங்கலையோ, வளையல் கொண்டு வந்தேன் அம்மா, வளையல் போடலையோ. தங்க வளையல் முத்து வளையல் பவள வளையலே, உன் தங்கமான கைகளுக்கு போட்டு விடுறேன். கையை நீட்டு,
நீட்டாம.
கொஞ்சம் கையை நீட்டு,
எதுக்கு?
வளையல் போட்டு விடுறேன்.
ஏற்கனவே என் கையில வளையல் இருக்கு. எங்க பிள்ளைங்களாம்.
வளையல் வேண்டாமா?